முதல் ஆசனம் எது? ஆஹ் பத்மாசனம். அந்த பத்மாசனத்துல வந்து வலது கால் மேல இடது காலும் போடலாம், இடது கால் மேல வலது காலும் போடலாம். இந்த ஆசனம் செய்யறது என்னன்னா, இந்த ஆசனம் வந்து இவரு பிரம்மா செய்யற ஆசனம். இது
பிரம்மா பிரம்ம
ஆஹ் பிரம்மா செய்யற ஆசனம். இடது கால் வலது கால் மேல இடது கால் போனா சரஸ்வதிக்கு பண்ற ஆசனம். இடது காலை கீழே வச்சுட்டு வலது காலை அதுக்கு மேல போட்டீங்கன்னா உனக்கு வந்து சீக்கிரமா என்ன ஆயிடும், மரத்து போயிடும் கால். பத்து பன்னெண்டு செகண்ட் தாண்டோடனே மரத்து போயிடும் கால். பிரம்மா செய்யற ஆசனம். வலது காலு மேல இருக்கணும், இடது காலு மேல இருக்கிறதா எல்லா பெண்கள் செய்யறதுனால இடது காலை மேல வச்சு பத்மாசனம் செஞ்சுட்டு இருக்கணும்.
மேல இருக்கு.
வலது காலு முன்னே இடுப்பு கீழே ஒரு நரம்பு மாதிரி இது செஞ்சா வாழ்க்கையில யோக வாழ்க்கைன்றாங்க. என்ன வாழ்க்கை?
யோகா.
யோக வாழ்க்கை. நான் பிரம்மச்சாரம் இருக்கிறேன்றாங்க தெரியுமா, அவங்க தான் வந்து பத்மாசனத்தை டெய்லி செய்யணும். அதனாலதான் அவங்கள யோகின்றோம். ஆசனான்றது வந்து எல்லா வாழ்க்கையிலும் எல்லாருமே பண்ணிட முடியாது, அதுக்கோட பொருள் இருக்கு. அது பெண்கள் வந்து என்னைக்குமே வலது காலை மேல போட்டு செய்யக்கூடாது, ஆண்கள் என்னைக்குமே இடது காலை மேல போட்டு செய்யக்கூடாது.